இது லெக் பீஸ் கேட்குறாங்க. இதை வளர்க்காம இருந்தால் எப்படி கே கிடைக்கும்? இனி வரும் காலங்களில் வந்து உற்பத்தி கம்மியாயிருச்சுங்க, அழிவு தான் கூடுதல். மகாராஷ்டிரா இப்படி வெளி மாநிலங்கள் இருந்து தான் தமிழ்நாட்டுக்கு ஆட்டு சப்ளை பண்ணிக்கிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து கம்மி, ரொம்ப உற்பத்தி கம்மி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
இப்போ இருக்கிற இளைஞர் என்ன ரூபத்தில் இருக்கேன்னு சொன்னால், காளையை வென்ற கடவுள் துணை, எரும மாடை வென்ற யமன் துணை, எனக்கு தாய் மாதிரி பால் கொடுத்த பசுமாடு துணை, பருவமாடஞ்சோடனே எனக்கு டாஸ்மாக்கு துணைன்னு வாழ்ந்துக்கிறீங்க.
Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் Vj Machi. இன்னைக்கு ஒரு சூப்பரான எக்ஸலண்டான வீடியோ தான் உங்களை வந்து நான் மீட் பண்ண வந்திருக்கேன். இந்த வீடியோ வந்து தமிழ்னு பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆட்டு மந்தையோட தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு வந்திருக்கோம். எதுக்காக இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். அதே இது வளர்க்கவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ எதுக்காகனா இது ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணுறோம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ உள்ளவங்க எந்த யங்ஸ்டர்ஸ்லாம் பாருங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆடு எப்படி பார்த்து வாங்கணும், ஒரு நாட்டாடை எப்படி பார்த்து வாங்கணும், அதோட குவாலிட்டி பார்த்து எப்படி செக் பண்ணி வாங்கணும், எவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஆடு வளர்க்குறவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்து கீழே வந்து சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் தரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
ஏஎஸ் பெருமாள்.
சரிண்ணே, எங்கேருந்துண்ணே வரீங்க?
நாங்கள் தேனி மாவட்டத்திலேருந்து வரோம்.
சரிண்ணே, இந்த வியாபாரம் எத்தனை நாள்ண்ணே பார்க்குறீங்க?
நாங்கள் பரம்பரையாக பார்த்துக்கிருக்கோங்க.
பரம்பரையாக பார்க்குறீங்க. சரி, இன்றைக்கி எத்தனை ஆடுண்ணே கொண்டு வந்தீங்க?
ஆமாம், இன்றைக்கி ஒரு ஐம்பது ஆடு கொண்டு வந்தோம்.
ஐம்பதாயிரம் கொண்டு வந்தீங்க. சரி, நம்ம கொண்டு வந்திருக்க ஆட்டு பேரில் என்னண்ணே?
ஆட்டு போய்ட்டு நாட்டாடு.
நாட்டாடு.
ஆமாம்,
சரிண்ணே, இப்போ அந்த நாட்டாடு நிறைய பேர் விற்கிறாங்கண்ணே, இது எப்படி ஒரிஜினலாக பார்த்து வாங்குறதுண்ணே?
ஒரிஜினல் வாங்குறவங்களுக்கு தெரியும்.
சரிண்ணே.
ஆந்திரா ஆடு, கர்நாடகா ஆடு, பண்ணை ஆடு, கொடி ஆடு, இப்படி பல விதமான ஆடுகள் இருக்குது.
சரிண்ணே. சரிண்ணே. சரிண்ணே.
அது வாங்க வரவங்களுக்கு எங்களுக்கு இன்ன ஆடு வேணும்னு கேட்பாங்க.
சரிண்ணே. சரிண்ணே. சரிண்ணே.
அவங்ககிட்ட காமிச்சோம்னா அவங்க ஓகே பண்ணால் நம்ம விலை சொல்லுவோம், அவங்க வாங்கிக்கிடுவாங்க.
சரிண்ணே. சரிண்ணே. இப்போ யாருமே தெரியாமல் வர்றாங்க சில பேர் வந்து, இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஒரு கோயில் விசேஷம் அந்த மாதிரிலாம் பார்த்து வர்றாங்க. அவங்க அந்த ஒரிஜினல் நாட்டாடு வாங்கணும்னா அதுக்கு அடையாளம் ஏதாவது இருக்கானே?
அவங்க வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வருவாங்க.
ஓ சரிண்ணே. சரிண்ணே.
அவங்க வந்து புரோக்கர் வருவாங்க.
சரிண்ணே. சரிண்ணே.
அவங்க பார்த்து அவங்க சொன்னால் அவங்க கேட்டுக்கிடுவாங்க.
சரிண்ணே. சரிண்ணே. இன்னைக்கு ரேட் எவ்வளோண்ணே போகுது குட்டி?
குட்டி தகுந்து இருக்குங்க. பத்து கிலோ குட்டி ஏழு ஏழாயிரம் எட்டாயிரம், கடாயாக இருந்தால் பத்தாயிரம், இப்படி பல விதமாக இருக்குது.
சரிண்ணே. சரிண்ணே. சரி, பத்தாயிரம். சரிண்ணே.
சென்னை ஆடாக இருந்தால் அதுக்கு ஒரு ரேட்டு தான்.
சரிண்ணே. அதுக்கு ஒரு ரேட்டு.
குட்டி ரெண்டு குட்டியோடு இருந்தால் அதுக்கு ஒரு ரேட்டு தான்.
சரிண்ணே. சரிண்ணே.
இன்றைக்கி உற்பத்தி கம்மி, இன்றைக்கி வந்து அழிவு கூடுதல்.
சரிண்ணே. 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 சரிண்ணே.
இன்னும் வருங்காலங்களில் வந்து ஆடு மாடுகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிண்ணே.
இருக்கிற கழட்டு கட்டியில் இறந்துட்டா ஆடு மாடு உற்பத்தி குறைச்சிக்காத போகும், கறி விலையும் கூடிரும்.
சரிண்ணே. சரிண்ணே.
இன்றைக்கி ஆடு மாடு மேய்க்கிறவனு பொண்ணு கேட்டு போனால் அடிக்க வராங்க.
சரிண்ணே.
என் மகனை மகளை ஆடு மாடு மேய்க்கிறவனு பொண்ணு கேட்டு வர, நாங்கள் படித்து வேலைக்காரர்களுக்கும் கொடுப்போம்ன்றாங்க. அன்றைக்கி பத்து பிள்ளை பத்து வச்சுருந்தாங்க. ஆளுக்கு ஒரு வேலை பார்த்து உற்பத்தியை பெருக்குனாங்க.
காடு செய்துட்டாங்க. ஆ
இன்றைக்கி ஒரே பையன், அவர் இப்போ பைக்கு ஒரு பேண்ட்டு சட்டையும் போட்டு அப்படி நான் காலேஜுக்கு போகிறேன் டாஸ்மார்க் கடையில் போய் அட்டன் ஆகிடுறாரு. இதுதான் உண்மை.
கரெக்டு கரெக்டு தான் சொல்கிறீங்க.
இனி வருங்காலங்களில் வந்து ஆடு மாடுகள் உணவு தானியங்கள் இதெல்லாம் வந்து உற்பத்தி கம்மியாயிருச்சு.
இதை கொஞ்சம் எடுத்து இது பண்ணணும், பராமரிக்கணும். சரிண்ணே. சரிண்ணே.
விவசாயி பூரா இருக்கிற நிலத்தை பிளாட்டு போட்டு விற்றுட்டு அவனும் பிராந்தி கடையில் போய் பிளாட் ஆகிட்டான். இப்போ ஒரு சின்ன பிள்ளைய கட்டி போகிறான். அந்த பிள்ளை என்ன கேட்குது, தாத்தா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ப்ரே பண்ணி மினரல் வாட்டரோடு வந்தால் தான் எனக்கு புருஷன் வேணும், இல்லாட்டி எனக்கு புருஷன் வேணாம், ஹஸ்பண்ட் லைஃப் வேஸ்ட்டுன்றது.
ஆ
அவனை கேட்டால் ஒய்ஃப் அண்ட் லைஃப் வேஸ்ட்டுன்றான். கோர்ட்டு வாய்தா கேஸு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன செய்யும்? மனிதன் திருந்தி மனக்கட்டுப்போட வாழ்ந்துக்கிட்டாத்தான் நாடு நல்லா இருக்கும், நம்மளும் நல்லா இருப்போம்.
டெக்னாலஜி என்னதான் வளர்ந்தாலும் பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது.
மரங்களை மறந்துட்டாங்க.
ஆ
அன்னைக்கு கோமணத்து கோமணம் கட்டி விவசாயம் பண்ணாங்க.
ம் ம்.
அழுதுக்கு இருந்தாலும் உழுதுக்குறான் இருக்கான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ச செஞ்சவனை செய்யி, செத்தவனுக்கு அழு, அழுதுக்கு இருந்தாலும் உழுதுக்குறான்னு உழுது விவசாயம் பண்ண. இன்னைக்கு பூரா மிஷின் வந்துருச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பூரா கலப்பை டாக்ட்ரு அது களை களை வெட்டுறதுக்கு மிஷினு, மருந்து அடிக்கிறதுக்கு மிஷினு. மனிதனுக்கு மனுஷ மரியாதை எல்லாம் போச்சு. விவசாயி போனால் ஒரு ஒரு ஆஃபீஸில் கூட மதிக்க மாட்டோம்ன்றான். விவசாயி இல்லைன்னா நாடை வாழ முடியாது. உணவு உற்பத்தி இல்லைண்டா உணவு உற்பத்தி இல்லைண்டா மனுஷன் வாழ முடியுமா?
முடியாது.
இதில் லெக் பீஸ் கேட்குறாங்க. இதை வளர்க்காமல் இருந்தால் எப்படி கே கிடைக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இனி வரும் காலங்களில் வந்து உற்பத்தி கம்மியாயிருச்சுங்க, அழிவு தான் கூடுதல். உட்காந்து சாப்பிட்றவனை காட்டி நின்று சாப்பிட்ற வந்து ப்ரே பண்ணி சாப்பிட்டு போயிடுறாங்க. ஆடு மாடுகள்லாம் இன்னும் காலப்போக்கில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பம்பாய், மகாராஷ்டிரா இப்படி வெளி மாநிலங்கள் இருந்ததை தமிழ்நாட்டுக்கு ஆட்டு சப்ளை பண்ணிக்கிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து கம்மி, ரொம்ப உற்பத்தி கம்மி.
இங்கே இந்த வேலை பார்த்தா கௌரவம் குறைஞ்சிருன்றாங்க. ஆனால் வெளியில் அந்த வேலையை பார்த்தா தான் முன்னேறிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அங்கே வந்து அங்கே அப்படி இல்லை.
ஆ ஆ
அவங்க பூராமே செய்யும் தொழில் தெய்வம் என்று வணங்கி வாழ்கிறாங்க.
தெய்வம். கண்டிப்பாக. ம்.
இங்கே வந்து பந்தாவுக்கு வாழ்கிறாங்க. பைக்கு பேண்ட்டு சட்டையும் செல்ஃபோன் இருந்தால் பறக்கிறான் கர்றண்டு.
இப்போ உள்ள இளைஞர்களுக்கு நீங்கள் என்னையா சொல்ல விருப்பப்படுறீங்க?
இப்போ இருக்கிற இளைஞர் என்ன ரூபத்தில் இருக்கேன்னு சொன்னால், காளையை வென்ற கடவுள் துணை, எரும மாடை வென்ற யமன் துணை, எனக்கு தாய் மாதிரி பால் கொடுத்த பசுமாடு துணை, பருமாடஞ்சோடனே எனக்கு டாஸ்மாக்கு துணைன்னு வாழ்ந்துக்கிறீங்க.
சூப்பருங்க.
இதுதான் உண்மை. நன்றி, மீண்டும் வருகிறேன்.
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணே?
சந்தோஷம்.
எங்கேருந்துண்ணே வரீங்க?
உசுமிட்டு தரோம்ப்பா.
சரிண்ணே. இன்றைக்கி எத்தனை ஆடுண்ணே விற்பனை கொண்டு வந்தீங்க?
இன்றைக்கி வந்து முப்பத்தோரு ஆடு கொண்டு வந்தோம்.
சரிண்ணே சரிண்ணே சரிங்கண்ணே.
முப்பத்தாறு ஆடு கொண்டு வந்தோம். வாங்கினது வந்து ஒம்பதாயிரரூவா. இங்கே விற்றது இரநூறுவா கம்மியாக கம்மியாக.
ஓ, கம்மியாக தான் விற்றீங்க.
ஆமாம், செம்பில்லாம் வாங்க வாங்கினது வந்து எட்டாயிரரூவா.
சரிங்கண்ணே.
இங்கே ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தான் கொடுத்துருக்கு.
சரிண்ணே சரி சரிண்ணே.
ஆயிரம் ஆயிரம் நஷ்டம் தான்.
நஷ்டம்தான் இன்னைக்கு.
இன்றைக்கி வியாபாரம் கம்மி தான்.
நினச்ச அளவுக்கு இன்னைக்கு வியாபாரம் வந்தது அமையலை. சரி சரி சரி.
அவர் தான்
அண்ணே இப்போ இப்போ நீங்கள் விற்கிறது நாட்டாடு தானே? சரிண்ணே.
நாட்டாடு.
நாட்டாடு எப்படிண்ணே ஒரிஜினலாக பார்த்து வாங்கணும்?
நாட்டாடுக்கு வந்து இந்த மாதிரி காது காது நெடுங்கமாக இருக்கும்.
சரிண்ணே
நாட்டாடுக்கு வந்து காது குட்டையாக இருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆந்திரா ஆடுக்கு பூரா காது நெடுங்கமாக இருக்கும், கொஞ்சம் அகலமாக இருக்கும்.
அண்ணே ஓகேண்ணே.
இதுக்கு வந்து அகலம் கம்மியாக இருக்கும். நாட்டாடு இதான் தான் நாட்டாடு தான் இருக்குதா.
சரிங்கண்ணே.
இது ஒரு நாட்டாடு.
சரிண்ணே சரி சரி
அந்த ஆந்திரா ஆடு வந்து கொஞ்சம் காது கொஞ்சம் நெடு நெடுங்கமாக கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருக்கும்.
சரிங்கண்ணே. கொல கொல கொலன்னு இருக்கும். சரிண்ணே சரிண்ணே.
இது வந்து கெட்டியாக இருக்குல்ல, இந்த கெட்டி அதை வராது.
ஆமாம் ஆமாம், இதில் வராது.
அது ஆ நாட்டாட்டில்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ஓகே. அண்ணே உங்கள் பேர் என்னண்ணே?
சுப்பையா.
எங்கே இருந்துண்ணே வரீங்க?
பூச்சியம்பட்டி.
சரிண்ணே. இப்போ அந்த ஆடெல்லாம் வந்து அங்கேயே நீங்கள் வளர்க்குறீங்களா இல்லை வாங்கி விற்கிறீங்களாண்ணே?
வாங்கி கொண்டு வந்து வளர்க்குறோம்.
வாங்கி கொண்டு வந்து வளர்க்குறீங்க. எங்கே இருந்துண்ணே வருது ஆடு?
ராஜஸ்தான்லேருந்து வருது.
ராஜஸ்தான்லேருந்து வருது. சரிண்ணே. இன்றைக்கி என்ன இன்றைக்கி எத்தனை குட்டிண்ணே கொண்டு வந்தீங்க?
இருபது குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
சரிண்ணே. குட்டியோட ரேட் இன்றைக்கி எவ்வளோண்ணே?
குட்டி ஐயாயிரரூவா, ஆறாயிரரூவா, ஏழாயிரரூவா இப்படி விற்கிறோம்.
சரிண்ணே. இன்றைக்கி நம்ம ஆடு விற்கிறீங்களேண்ணே, என்ன வகை ஆடுண்ணே இது?
ஆடு
ஆடு என்ன வகை? நாட்டாடா இல்லை என்னதுண்ணே?
அங்கே அங்கேருந்து வர்ற ஆடு தான், இங்கே நம்ம நாட்டு ஆடு கிடையாது, இது வெளிநாட்டு ஆடு, ராஜஸ்தான்லேருந்து வருது.
நாட்டாடு கிடையாது, ராஜஸ்தான் அந்த இதில் வர்ற ஆடு தான். சரிண்ணே சரி. இப்போ ஒரு குட்டி எவ்வளோ ரேட்ண்ணே?
அதே ஆறாயிரரூவா, ஏழாயிரரூவா, இருபத்தி நாலு கிலோ, இருபத்தி மூணு கிலோ.
சரிண்ணே. எத்தனை கிலோண்ணே இருக்கும்? இருபத்தி நாலு கிலோ இருபத்தி மூணு கிலோ இருக்கும். சரிண்ணே சரிண்ணே. இன்னைக்கு நிலவரம் எப்படி வியாபாரம் இருக்குது?
நம்ம நாட்டு ஆடுனாக்கா இருபத்தி நாலு கிலோவுக்கு எப்படி எட்டாயிரரூவா, ஒம்பதாயிரரூவா குறைக்காம சொல்லுவாங்க.
சரிண்ணே
இது அந்த நாட்டு ஆடுன்ற வாசி ஆறாயிரரூவா, ஏழாயிரரூவாய்க்கு தான் தர்றான்.
சரிண்ணே சரிண்ணே சரி.
ஆனால் கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்கோம்.
கம்மியான ரேட்டு தான் கொடுக்குறேன். சரிண்ணே சரிண்ணே
அவர் ஏற்கனவே ஓனர் சொல்லியிருக்காரு, நட்டத்தில் தான் கொடுத்துருக்கோம் அப்படின்றாரு.
சரிண்ணே சரிண்ணே
இருக்கிறத முதல்ல காலி பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்குறோம் அப்படின்னுக்கிட்டு இருக்கோம், விற்றுக்கிருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே
இன்னும் நூறு உருப்படி அங்கே இருக்குது.
சரிண்ணே சரிண்ணே
போன வாரம் இருபது கொண்டு வந்தால் இந்த வாரம் இருபது கொண்டு வந்திருக்கோம். இந்த வாரம் இன்னும் விற்கலை, அப்படியே நிற்கிது.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ஆறு உருப்படி விற்றுருக்கேன், பாக்கி நிற்கிது.
ஆறு ரூபாய் விற்றுருக்கீங்க.
போன வாரம் இருபதுமே விற்றுட்டான்.
சரிண்ணே சரி சரிண்ணே சரிண்ணே.
விற்றுட்டு நேரம்லாம் போயிட்டான். இன்றைக்கி விற்க லேட் ஆகிட்டு இருக்கு, விற்கலை.
சரி
வீட்டு விசேஷங்களுக்கு இருந்துச்சுன்னா குட்டி தரோம், கம்மியான ரேட்டில் தரோம்.
கொடுக்கலாம். சரிண்ணே சரிண்ணே
நீங்கள் வெயிட் கணக்குலேயே எடுத்துக்கலாம். குட்டி கிலோ கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
சரிண்ணே சரிண்ணே.
ஆ அந்த ரேட்டு குட்டி ரேட்டுன்னா நம்மகிட்டே வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
அதாவது கிலோவாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை குட்டியோட ரேட்டாகவும் எடுத்துக்கலாம். சரிண்ணே. இப்போ கான்டாக்ட் சரிண்ணே. கான்டாக்ட் நம்பர் சொல்லலாமாண்ணே?
ஆ தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு முப்பத்தி ஒம்பது எழுபத்தி நாலு பதினஞ்சு.
நம்பர் சொல்லுங்கள். சரிண்ணே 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 சரிண்ணே. சரி ஓகே.
ஆ இந்த நம்பருக்கு எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
நம்பர் கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் குட்டி கொடுத்துடலாம். சரி ஓகே. அண்ணே உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் பொன்னுச்சாமி, வடமதுரை.
எங்கேருந்துண்ணே வரீங்க? வடமதுரை. சரிண்ணே. இப்போ எத்தனை ஆடுண்ணே இன்றைக்கி விற்கிறக்காண்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இருபது கொண்டு வந்து பத்து வித்துருக்கு.
இருபது கொண்டு வந்து பத்து விற்றுருக்கீங்க.
ஆமாம்.
சரிண்ணே. இது எத்தனை நாள் குட்டிண்ணே?
ஆ இது ஆறு மாதம் ஏழு மாதம் இருக்குது.
இல்லை எத்தனை நாள் குட்டி இது? ஆறு மாதம் ஏழு மாதம். இப்போ ஒரு குட்டி நம்ம எவ்வளோ ரேட்ண்ணே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்?
ஒரு குட்டி ஆறு ரூபா ஏழு ரூபா.
ஆறு ரூபா ஏழு ரூபா அந்த ரேட்டு கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க.
இன்றைக்கி நிலவரப்படி சேல்ஸ் எப்படின்னு இருக்குது?
இன்னும் சேல்ஸ் கம்மி தானே.
இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது.
இந்த இருபது ஒன்று பத்து வித்துருக்கு, பத்து விற்கல.
பத்து விற்கல.
ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே.
இப்போ இந்த ஆட்டோட பேர் என்னண்ணே? என்ன வகைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி?
இது கருப்புட்டி.
கருப்பு குட்டி. இப்போ யாருக்காவது வந்து விசேஷம் அந்த மாதிரி ஆடு தேவைப்பட்டால் நீங்கள் கொடுக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
வாங்க, உங்கள் கருப்பு குட்டி கிடைக்கும்.
க கருப்புட்டி கிடைக்கும். ஆமாம், எப்போ வந்தாலும் கிடைக்கும் கருப்புட்டி.
சரிண்ணே, எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
வடமதுரை.
சரிண்ணே. இப்போ ஒருத்தவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது நம்பர் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ தொண்ணூற்றேழு ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு பதிமூணு எழுபத்தி ஒம்பது.
சரிண்ணே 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 சரிண்ணே. ஓகேண்ணே. இது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் ஆடு வந்து கொடுத்துடலாம்.
கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணே?
ஏன் செல்வம்.
சரிண்ணே. எங்கேருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டையிலேருந்து வரேன்.
அருப்புக்கோட்டிலேருந்து வரீங்க.
அருப்புக்கோட்டையிலேருந்து இது ஏழு வயசுலேருந்து பார்க்குறேன்.
சரிண்ணே. இந்த இந்த வியாபாரம் எத்தனை நாள்ல பார்க்குறீங்க? ஏழு வயசுலேருந்து பார்க்குறீங்க.
ஆ, வாரம் வாரம் வந்துடுவேன்.
ஆனால் வார வாரம் இந்த சந்தைக்கு வந்துடுவீங்க. சரிண்ணே. இப்போ நம்ம விற்கிற ஆடு பேர் என்னண்ணே?
இது மாதிரி செம்புலி ஆடு.
செம்புலி ஆடு.
ஆமாம், நாட்டு ஆடு இருக்குது, செம்புலி ஆடு, நான் பல ஆடு ரெண்டுமே இருக்குது.
சரிண்ணே. இது நாட்டாடானே செம்புலியில்? ரெண்டுமே வச்சுருக்கீங்க. சரிண்ணே. இது இன்றைக்கி குட்டி என்ன ரேட்ண்ணே போய்கிட்டு இருக்கு?
ஆறாயிரம் ஐயாயிரம் இப்படி போகுது.
சரிண்ணே. இப்போ ஆறாயிரத்துக்கு ஒரு குட்டி வாங்குறாங்க, எத்தனை கிலோண்ணே இருக்கும் அதில்?
நான் நாலு கிலோ வந்தாலும் வந்ததே, மூணு கிலோ வந்தால் வந்ததே, ஆறு கிலோ வந்தாலும் வந்ததே.
ஆ அவ்வளோதான். ஆ ரைட் ஓகே. குட்டியை பொறுத்து அது.
ஆ, குட்டியை போட்டு.
சரி ஓகேண்ணே. ஆனால் இப்போ இந்த விசேஷங்களுக்குன்னு கேட்டு வராங்கல்ல,
ஆ, அவ்வளோ பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு கிடா வருது.
அந்த இருக்குது. ஃபோன் நம்பர் கேட்டால் கான்டாக்ட் பண்ணா நீங்கள் கொடுத்துருவீங்களா?
ஆ, கொடுத்துருவோம்.
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணே?
கிருஷ்ணன், நிலக்கோட்டை.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நிலக்கோட்டை. சரிண்ணே. இது எத்தனை வருஷமாக வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
நம்ம ஒரு பத்து வருஷம் பண்ணுறோம்.
பத்து வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரிண்ணே. இப்போ நம்ம குட்டி இன்னைக்கு ரேட்டில் என்ன என்ன ரேட்ண்ணே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
குட்டி வளர்ப்பு குட்டி வந்து ஒரு ஆறாயிரம், ஐயாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரம் வார வாரம் குட்டி தகுந்த மாதிரி ஆகும்.
ஆனால் வார வாரம் ஒரு ஒரு நிலவரம் மாறும். சரிங்க. இப்போ வந்து நம்ம ஒரிஜினல் குட்டி எப்படி பார்த்து வாங்குறது இதில்?
ஒரிஜினல் நாட்டுக்குட்டி தான் ஒரிஜினல்.
ஆ அதுக்கு ஏதாவது அடையாளம் ஏதாவது இருக்காண்ணே?
அது நாட்டுக்குட்டியும் பொட்டு பொட்டாக இருக்குது, வெள்ளைக்குட்டியாக இருக்குது. அது வந்து நாட்டுக்குட்டி.
சரிண்ணே
மயிலமாடி குட்டி, அடிக்கருப்பு உள்ள மயிலமாடி குட்டி, மயிலமாடி குட்டி.
சரிண்ணே. இந்த மாதிரி தான். சரி ஓகே. இப்போ வீட்டு விசேஷங்களுக்கு வந்தாங்கன்னா நம்ம கொடுக்கலாமா?
வீட்டு வச்சு ஆடு ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷனுக்கு ஆடு கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ஆறு கிலோ அறநூறு கிலோ.
சரி, கிலோ அறநூறுவாய் ரேட்டில் கொடுப்பீங்க.
ஆமாம், வீட்டில் வந்து கொடுக்குறோம்னா வெட்டி கொடுக்குறதுக்கு தனி கூலி வரும்.
ரைட் ஓகேண்ணே. சரிண்ணே
நம்மகிட்டே வந்து வாங்கிட்டு போனால் அது அந்த மாதிரி பற்றி ஒரு ஆயிரம் பத்தாயிரம் கம்மியாகிக்கிறோம்.
சரிண்ணே சரிண்ணே. சூப்பர்ண்ணே.
அது எந்த நேரம்னாலும் எப்போனாலும் எந்த நேரத்துலலாம் நிலக்கோட்டைக்கு வந்தால் ஆடு கிடைக்கும்.
சரிண்ணே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லலாமாண்ணே? சொல்லுங்கள்.
தொண்ணூறு நாற்பத்தேழு முப்பது அறுபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு.
சரிண்ணே. ஆ ஆ சரிண்ணே. Right okay. Phone பண்ணி கேட்டால் கொடுத்துடலாம் எங்கனாலும். Right okay. Okay friends, video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம தரமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணதில் என்னோட அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து லோக்கலில் இருக்க வந்து ஆடுகள் விற்பனையை காட்டிலும் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, ராஜஸ்தான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் பண்ணி இங்கே மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு ஆடுகள் வந்து இங்கேருந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஏன் இங்கே கொண்டு வராங்க இந்த லோக்கல் மார்க்கெட்டுக்குன்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கேயோட உற்பத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அங்கே உற்பத்தி பார்த்தீங்கன்னா அதிகம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீசெண்டாக ஃபேண்டி ஷர்ட்டை போட்டு நம்ம ஆஃபீஸ் ஒர்க் போகிறோம். இந்த மாதிரி நிறைய பேர் இப்படிலே போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆடாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. காரணம் என்னென்னா அதில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம ரிசோர்ஸஸ் சாப்பிட்றோம். ஆனால் அதோட எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க, எப்படி வளர்க்குறாங்க, இதெல்லாம் நம்ம தெரியாமல் நம்ம வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றோம். ஸோ வந்து நான் என்னென்னா என்ன சொல்கிறேன்னா, நம்ம எப்படி சாப்பிட்றதுல ஒரு ஆர்வம் காட்டுறோமோ அதே மாதிரி வளர்க்குறதே ஒரு ஆர்வம் காட்டினோம்னா நம்மளோட மரபு வந்து இன்னும் அது அடுத்த லெவலில் போகும். அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இது வந்து நம்ம எடுத்துக்காட்டாக நம்ம வந்து சொல்லவும் முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ வந்து எதுவும் சொல்லப்படாத தகவல் இருந்தால் நீங்கள் ஆடு வளர்க்கவங்களும் சரி வாங்குறதும் சரி, இது ஒரிஜினாலிட்டி எப்படி பார்த்து வாங்கணும், எப்படியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்ற கமெண்ட்ஸை வந்து கீழே சொல்லுங்கள். அடுத்து வரவங்களுக்கும் சரி வாங்குறவங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம விஜய் மச்சியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சூப்பரான வீடியோ வந்து உங்களை மீட் பண்ணுறேன். தென் பாய் விஜய் மச்சி.